Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய கால் வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, பயப்படாதே, கலங்காதே, நிச்சயம் உன் வாழ்வில் அற்புதம் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதம், ஏதோ ஒரு அதிசயம் நிச்சயமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க நினைச்சு காத்துட்டு இருப்பீங்க. ஆனா நடக்கிற சூழ்நிலைய பாத்தீங்கன்னா அந்த அற்புதத்துக்கும் அதிசயத்துக்கும் பொருந்தாததா? என்னென்ன கஷ்டங்கள் வருமோ, என்னென்ன வேதனைகள் உண்டோ, என்னென்ன கண்ணீர் பாதைகள் வருமோ அத்தனையும் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கும். அப்போ பாருங்க, ஒரு வித பயம், ஒரு வித கலக்கம் மேற்கொள்ளும். நம்ம வாழ்க்கையில நிச்சயம் அற்புதம் நடக்குமா, அதிசயம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கலக்கம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும், பயப்படாதே, கலங்காதே அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம பைபிள்ல ஏசாயா நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆமீன், ஹல்லேலூயா. எதுக்காக நீ பயப்படுற? நான் உன் கூட இருக்கேன். எதுக்காக நீ திகைச்சிட்டு இருக்கிற? நான் உன்னுடைய தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம என் நீதியின் வலது கரத்தினால உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. நடக்கிற சூழ்நிலைய பார்த்தா இருக்கிற சமாதானமின்மை, துன்பம், வேதனை, வியாதியை குறிச்சி பார்த்தா பயம். அப்படி நம்ம பயப்பட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன், திகையாத, நான் உன் தேவன், நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். நீ இருக்கிற அந்த சூழ்நிலையை பார்த்து பயப்பட்டுட்டு இருக்கலாம், உன் கடன் பாரத்தை பார்த்து பயப்பட்டுட்டு இருக்கலாம், உன்னுடைய வியாதியை பார்த்து கலங்கி போய் இருக்கிறான். ஐயோ, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சோ, என்னுடைய வாழ்க்கையில இனி துன்பம் தானா? என் வாழ்க்கையில இனி இன்பமே கிடையாதா அப்படின்னு சொல்லி கூட நீ பயந்து போய் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்றாரு, என் பிரியமான மகளே, என் பிரியமான மகனே, பயப்படாதே. சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே. வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் அது உன்னை சூழ்ந்து கொள்ளாது. உன்னு கூட பரிசுத்த ஆவியானவராகிய நான் இருக்கதை நீ அறியாயோ? பயத்தை விட்டுவிடு, கலங்காதே. நான் உன் தேவன். உன் தேவன் உன் கூட, உன் பக்கத்துல, உன் அருகாமையில தான் இருக்கிறேன். எதுக்காக நீ பயப்படுற? உன்னை சுத்தி ஆயிரம் சத்துருக்கள் வந்தாலும் எதுவுமே உன்னை அணுகாது. என்னுடைய நீதியின் கரத்தினால உன்னை தாங்கி, உன்னை வழி நடத்தி, உன்னை தப்புவிப்பேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு துன்பம், ஏதோ ஒரு வேதனை வந்த உடனே நம்ம இருதயம் கலங்குவதுண்டு. ஆமீன், ஹல்லேலூயா. என்னுடைய வேதனை வெளியில் சொல்லி அழ முடியாத அளவு துன்பத்தின் மத்தியில, வேதனையின் மத்தியில, கண்ணீரின் பாதையில நடந்து கொண்டிருக்கிறேனே. என்னுடைய வேதனை மாறாதா? என் துன்பங்கள் நீங்காதா? என் இருதயத்தின் ஆழத்துல இருக்கிற அந்த வேதனைய யாருமே அறிய முடியாது. அனுதினமும் அந்த வேதனை குறிச்சு ராத்திரி வேளையில அழுது புலம்புகிறேனே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இந்த வீடியோவை நீ பார்த்துட்டு இருக்கிறியா? உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பம் என்னும் பிரச்சனை, வேதனை என்னும் பிரச்சனை, அவமானம் என்னும் ஒரு நிந்தனையை நான் அறிவேன். உன்னுடனே இருந்து உன் காரியங்கள், அதாவது வாய்க்காமல் இருக்கும் காரியங்களை வாய்க்க பண்ணி உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை தந்து, ஒரு அதிசயத்தை தந்து மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையை தழைக்க செய்வேன் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட பேசுகிறாரு. ஆவியில களி கூறுங்க. வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களை நினைச்சு நினைச்சு கலங்கி கலங்கி அழுது அழுது என்ன நடக்கும்? எதுவுமே நடக்காது. ஆவியில நிலைத்திருந்து விசுவாசத்துல தரித்திருந்து ஆண்டவருக்குள்ள களிகூர்ந்து ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சு ஆண்டவரோடு ஒன்றிணைந்து வாழும்போது நம்ம வாழ்க்கையில வாய்க்காமல் இருக்கும் காரியங்கள் கண்டிப்பாக வாய்க்கப்பெறும். கலங்கின காரியங்கள் துளிர்விடத் தொடங்கும். துவண்டு போன வாழ்க்கை மறுபடியும் கட்டி எழுப்பப்படும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்த ஆவியானவர் இன்றைய நாளில உங்க வாழ்க்கையில கலங்கி இருக்கிற உங்க வாழ்க்கையில துவண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கையில செழிப்பாய் மாற்ற பரிசுத்த ஆவியானவர் உங்க கூடவே இருக்கிறாரு. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை நினைத்து கலங்காம ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சு ஆண்டவரோடு இணைந்து வாழும் போது நீங்க பயப்படுகிற காரியம், கலங்கி கொண்டிருக்கிற காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தையும் ஒரு பெரிய அதிசயத்தையும் தந்து உங்க வாழ்க்கைய ஆசீர்வதிக்க அவர் வல்லவரா இருக்கிறாரு. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்க. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காதா வாய்க்காதா என்று பயந்து போய் கலங்கி போய் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் அனைத்தும் மாறி என்ன காரியங்கள்ல அற்புதம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோட காத்திருக்காங்களோ அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை நடக்க வேண்டும் என்று அப்பா கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் நிகழ்வதற்காக நன்றி ஆண்டவரே. கலக்கங்கள் மாறுவதற்காக நன்றி ஆண்டவரே. பய உணர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியை பெற கிருபை பாராட்டுவதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன்.